நம்ம கம்பெனியில் வந்து rocket stove நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். துண்டு துண்டு விறகு போடுற மாதிரி அடுப்புங்க ரெடி பண்ணுறோம். அதே நேரத்தில் நீட்டு நீட்டை விறகு, பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி அடுப்புங்க நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் நார்மல் இருக்குது, இதில் செராமிக் ஹீட் ஃபயர் பிக்கல் கட்டி அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமருடைய குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி, அவங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி, அவங்களுக்கு தகுந்த கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்ருக்கோம். அந்த அடுப்பு நம்ம எடுத்து எரியிற வீடியோ கஸ்டமர் நம்ம அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இதில் இந்த வீடியோ ரெண்டு வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பு எரியிற வீடியோ இதில் வந்து வீட்டில் நம்ம சமைக்கக்கூடிய வீடியோ தான் நம்ம எடுத்து வீடியோ போட்டிருக்கோம். இந்த அடுப்பில் வந்து ஒரு 20 கிலோ வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம், கெப்பாசிட்டி தாங்கும். 20 கிலோனா நம்ம சமைக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி ரைஸுக்கு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா 20 கிலோ சமையலுங்கிற அரிசி ஃபுல்லாக கவர் ஆகணும். கவர் ஆனால் தான் உங்களுக்கு ஃபுல்லாக நெருப்பு எரிஞ்சால் தான் உங்களுக்கு கரெக்டாக வேகும். அதுக்காக தான் சொல்கிறோம். இது அரை டன் வெயிட்டு வச்சாலும் வெயிட்டு ஹெவி தாங்கும். அடுப்பு அந்தளவுக்கு ஹெவியாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வெயிட்டுக்காக நம்ம சொல்லலை, அந்த சமையல் கெப்பாசிட்டிக்கு தான் நம்ம 20 கிலோ சொல்கிறோம். லிக்விட் ஐட்டம் வச்சிங்கன்னா 100லேருந்து 150 லிட்டர் வரைக்கும் லிக்விட் ஐட்டம் வச்சுக்கலாம். சமையலுங்கிறப்போ ஃபுல்லாக நெருப்பு கவர் ஆனால் தான் அந்த சமைக்கக்கூடிய அரிசி வந்து கரெக்டாக வேகும். இல்லை ஒரு இடத்துல வெந்து வேகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம கணக்கு 20 கிலோ சொல்கிறோம். இதில் வந்து எந்த விறகு வேணாலும் போட்டு எரிச்சிக்கலாம். துண்டு விறகு ஒரு மொத்தம், அதாவது அரை செங்கற்கள் திக்னஸில் விறகு போட்டுக்கலாம். ரொம்ப நறுக்கி போட தேவையில்லாம் இல்லை, மொத்த மொத்த விறகு போட்டுக்கலாம். ஹைஃபையாக இருக்கும் உங்களுக்கு. நோம்பு கஞ்சியை வந்து வியாபாரம் பண்ணக்கூடிய வந்து நம்மள்ட்ட அடுப்பு வாங்கியிருந்தாங்க. அவங்க அடுப்பு வாங்கி நம்மள்ட்ட எரிக்கிற வீடியோ தான் அமைச்சு வச்சுருந்தாங்க. அந்த கஞ்சி காய்ச்சுற வீடியோ தான் அது. அடுப்பு சட்டியை வச்சு எரிக்கிறாங்க, ஹைஃபையாக இருக்குது. இல்லை நார்மல் அடுப்பில் எப்படின்னா நம்ம விறகு வச்சு எரிக்கிறப்போ அந்த விட்டு விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும், புகையாக இருக்கும், கண் எரிச்சல் இருக்கும். இது மோட்ரு போட்டிருக்கனால உங்களுக்கு வந்து அதிகமான ஸ்பீட் இருக்கனால தொடர்ச்சியாக உங்களுக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கனால புகையும் உங்களுக்கு பெரிய லெவலாக இருக்காது. உங்களுக்கு நார்மல் அடுப்பை விட 80% உங்களுக்கு புகை உங்களுக்கு கம்மியாக இருக்கும், 20% வரும். ஏன்னா விறகுங்கிறது ஒரு மெட்டீரியல், அது கரைஞ்சி வரப்போ அதில் வந்து மெல்டாக உங்களுக்கு புகை வரும். அதுவும் அந்த கண் எரிச்சல் இருக்கிற அளவுக்கு அந்த புகை இருக்காது உங்களுக்கு. இல்லை வந்து எந்த விறகு வேணாலும் போடலாம், விறகுங்க கிடையாது. கொட்டாங்குச்சி, தென்னை மட்டை, இலப்பு தூள், ரம்பத்தூள் என்ன வேணாலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எரிபொருள் எது போட்டாலும் உங்களுக்கு எரியும் உங்களுக்கு. அதே நேரத்தில் ஈர விறகு போட்டாலும் அதில் உங்களுக்கு அடுப்பு எரியும். அந்த ஈர விறகு நனைச்சி போடுறோம், எரியிற வீடியோ தான் பார்க்குறீங்க. அது நம்ம ஈர விறகு இல்லை, அதனால் நனைச்சி போடுறோம் விறகு. அதனால் ஆப்ரேட் பண்ணுறதும் உங்களுக்கு பெரிய அளவில் ரிஸ்க்லாம் இருக்காது உங்களுக்கு. இது அடுப்பு வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மள்ட்ட அதிகமாக வாங்குறது வந்து லேடிஸ் அதிகமாக நம்மள்ட்ட வாங்குறாங்க. இட்லி கடைக்கு, இந்த டொமஸ்டிக் வீட்டு தேவைக்கு இந்த மாதிரி நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் தெரியாதவங்க வந்து சாக்கடிக்குமான்னு கேட்குறாங்க. அதில் மோட்ரு ஓடுறது டிசி மோட்டர் தான், கரண்ட் கிடையாது, டிசி தான். அதனால் வந்து வயிறு விட்டால் கூட உங்களுக்கு சாக்கு எதுவும் அடிக்காது. தண்ணி போட்டாலும் சாக்கு அடிக்காது, தண்ணி போட்டாலும் ஒன்றும் ஆகாது உங்களுக்கு, மோட்ரு ஒன்றும் ஆகாது உங்களுக்கு, சேஃப்டியாக தான் இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் எரித்து அதை ஆப்ரேட் பண்ணுறது ஒரு சின்ன பொண்ணு தான் ஆப்ரேட் பண்ணுறது, அதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். அது ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு இதாக இருக்கும், அடுத்தது யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உங்களுக்கு பெரிய லெவலில் விறகு மிச்சப்படுத்தும், விலையும் உங்களுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்கும். நம்மள்ட்ட ராக்கெட் ஸ்டவ் வந்து விறகு அடுப்பு வந்து 3000 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. துண்டு விறகு போடுறதும் நம்ம ரெடி பண்ணுறோம். நீட்டாக நீட்டாக விறகு வைக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். நம்மள்ட்ட டொமஸ்டிக் வந்து 9 மாடல் நம்ம வச்சுருக்கோம். கமர்ஷியல் வந்து நம்ம 25 மாடல் இருக்குது. என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer Trichy.